இந்த பாட்டை நானும் பல தரம் பார்த்துட்டேன். எந்த போட்டிக்காரரும் உருப்படியா நான் சொல்றதை திருப்பி சொல்லி பாட மாட்டேங்கிறீங்க.
ஏன் ஏப்பா
எனக்கு அது வயிற்றுச்சலா இருக்குடா. உங்க வாத்தியார் ஐயா எழுதுன பாட்டு அது உண்மையான வார்த்தையை சொல்லி பாருங்க. அன்புடன் எனக்கு ஆசி கொடுங்க என் ஆசையத்தை கண்டு ரசித்திடுங்க.
கொடுங்க,
அப்படின்னா என்னது ஆசியம்னா என்னன்னு தெரியுமா?
என்னது ஆசியம்?
அது என்னன்னு தெரியாதனாலதான் ஒருத்தன் வாங்கி பாட மாட்டேங்கிறேன். ஹாசியம் தான் நகைச்சுவைன்னு அர்த்தம். என்னுடைய நகைச்சுவை பார்த்து ரசிங்க அப்படிங்கறத அந்த காலத்துல சுத்த தமிழ்ல வாத்தியார் எழுதியிருக்கார். அது இன்னைக்கு தெரியலனாலும் அதை சொல்லி புரிய வைக்கிறது நம்ம கடமை இல்லையா? எங்க அப்பன் தங்கவேலப்பன் பாடினாரு, எழுவனி தங்கவேல ஐயா வாத்தியார் எழுதினாரு. கண்ணால நாடகத்தை பார்த்துருங்க, காதால பாட்டுகளை கேட்டுடுங்க. அதுல முத்திரையடி எழுதியிருப்பார். கவி போட்டுவிடும் தங்கவேலன் கவிக்கு மதிப்பு கொடுத்து வித்தியாசம் இல்லாமல் நாம் இருக்கணும் அப்படி வாத்தியாருடைய முத்திரையடி எழுதி பாடுவாங்க. அதெல்லாம் சொல்லி பாடலைன்னா அந்த பாவம் நம்மை சாரும். அதனால ஆசிரியருடைய வார்த்தைகளை மாத்தாம பாடுறான். எப்படி தெரியுமா?
எதுக்காக நான் பாடம் இருந்தேன்?
ஏன்
இந்த பாட்டோட விளக்கத்தை நீங்க சொல்லுவீங்க அப்படிங்கிறக்காண்டி தான் அது பாடம் இருந்தேன்.
அடரா பல்ட்டி அப்படி அடிக்கணும்டா. கீழே விழுந்தாலும் மூக்குல ரத்தம் வரல, பெயிண்ட் தான் ஒட்டி இருக்குன்னு சொல்லணும்.
சொல்லணுமா இல்லையா?
அன்புடன் எனக்கு ஆசை கொடுங்க, என் ஆசையத்தை கண்டு ரசித்திடுங்க. பாடி நானும் டான்ஸ் போட்டு பாட்டு பாடி ஆடும்போது ஓடி வர உங்களுக்கு துடிப்பு உற்சாக துடிப்பு வரும் பருப்பு உங்ககிட்ட தான் இருக்கு இருப்பு, உங்ககிட்ட தான் இருக்கு இருப்பு.
துடிப்பு நடிக்கணும் நடிக்கணும் முடியும் வர, நீங்க முழிக்கணும் முழிக்கணும் முடியும் வர.
தாய்மார்களுக்கு ஒரு வணக்கம்.
வணக்கம்.
அத்தா, உங்க தயவு இருந்தா கூத்து நல்லா நடக்கும் தாயே. எவன்டா வண்டியில காத்த புடுங்கி விட்டேன்? நீதானா? என்ன விஷயம்?
ஏப்பா பெண் பாட்டு மட்டும் பாடுறேன், நீங்க சொல்றதுதான் நான் சொல்ல முடியும்.
பின்பாட்டு மட்டும் பாரு, சொன்னதெல்லாம் பின்னாடி சொல்ல மாட்டேன். எதுக்கு சொன்னப்ப?
அப்பா கன்னியம்மாருங்க, எங்க அப்பா நிறைய எல்லாம் வந்திருக்காங்க, தம்பி எல்லாம் சின்ன பையன் எல்லாம் வந்திருக்காங்க. எங்க நம்ம ஆண் வர்க்கத்தை விட்டுவிட்டு பொம்பளைகளுக்கு மட்டும் தனியா தாய்மாரே உங்களுக்கு வணக்கங்கிறீங்களே, என்ன அர்த்தங்கிறேன். தெரியாதா எனக்கு?
நியாயமான கேள்விதான். ஏன்னா ஆணு பொண்ணு கொஞ்சம் குணமே அம்பிட்டு உட்கார்ந்து இருக்கும்போது தாய்மார்களுக்கு தனியா வணக்கம் சொல்றானே, ஒருவேளை கோமாளி அவங்க நினைக்க மாட்டாங்க. பொம்பளை பொறிக்கணும்னா சொல்ல வந்த.
என்னை பத்தி ஆத்தாக்கா அப்படி நினைக்க மாட்டாங்க, எனக்கு தெரியும். எதுக்கு உங்களுக்கு தனியா வணக்கம் சொன்னேன்னா, நம்ம நாடு என்ன நாடு?
தாய்நாடு.
சந்தோஷ் ராமாயண. நம்ம பேசுற மொழி பிஞ்சு ஒரு நாடு.
தமிழ் மொழி, தாய்மொழி.
இல்ல அப்பனை பார்த்து தாயோட கேட்கிறடா.
அப்பா தாய்மொழினாப்பா தாய்மொழி
தெளிவா சொல்றா, தாய்மொழி இல்லையா?
மொழி.
நம்ம பேசுற மொழி தாய்மொழி, நம்ம நாடு தாய்நாடு. நம்மை உலகத்துக்கு கொண்டு வந்து காட்டியது யார்?
தாய்.
அதானே தாய்ங்கிற ஒரு பொண்ணு இல்லைன்னா நம்ம இன்னைக்கு மேடையில் நிற்க முடியுமா?
ஆமாப்பா.
நீங்க எல்லாம் உட்காந்து வாசிக்க முடியுமா?
முடியாது, முடியாது.
அதுக்கெல்லாம் மூல காரணம் யாரு?
யாரு?
தாய் தானே, பெண்கள் தானே.
ஆமா ஆமா.
அதனாலதான் அவங்களுக்கு தனியா வணக்கம் சொன்னேன் அப்படின்னு நினைக்கிறீங்களாத்தா?
அப்புறம் தெரியாதா?
இல்ல, அதை விட முக்கியமான காரணம் இருக்கு.
என்ன காரணப்பா?
எனக்கு ஆம்பளை ஆளுகளை பத்தி பஞ்சாயத்தே இல்லை. லட்சம் பேர் ஒரு இடத்துல கூடுனாலும் ஆண்கள்கிட்ட எந்த கரைச்சலும் வராது.
வராது.
அது என்ன பிள்ளைங்க அது பாட்டு போட்டாட்டு உட்காந்து பாக்குங்க.
ஜாலியா
என்ன மீறி மீறி போனா கொஞ்சம் ஊட்டச்சத்து அதிகமா போயிருச்சுன்னா லேசா அப்படி கொஞ்சம் சிலம்பல் ஆடு வாரமா போகும் வண்டி. ரெண்டு அம்சம் கூட போயிடுச்சுன்னா பேசாம படுத்துருக்கும்.
அவ்வளவுதான்.
யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. நான் பெற்ற ஆத்தா உங்களை கண்டாத்தான் என் குடலெல்லாம் ஆடு.
ஏன்?
ரெண்டு பொம்பளையால் ஒன்னா உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சாச்சுன்னா அந்த குடும்பம் அதோட புலேஷ் ஊத்தி மூடிட வேண்டியதான்.
பிளேஸ்.
ஆத்தா மார்கள் யாரும் என்னை வையக்கூடாது. என்னடா நம்மளை கோமாளி இப்படி சொல்றாங்க. என் தாயும் பெண்ணே, நாளைக்கு எனக்கு கல்யாணம் ஆனா வரப்போற பொண்டாட்டியும் ஒரு பெண்ணே.
அப்ப என்ன கல்யாணம் ஆகலையா?
இப்ப உன்னை இதை அழுத்து கேட்க சொன்னாங்க.
நான் தானேப்பா மூத்தமைய.
நீ மயன்னா எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு அவங்களுக்கு தெரியும்டா, அண்ணன் மயனே, அதுக்காக எனக்கு பிறந்த மயனாக முடியுமாடா? நாளைக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி எனக்கு காலடியில இன்னொரு பிள்ளை கிடக்கணும், அதுதான் என் பிள்ளை. புரியுதா?
அந்த பிள்ளை
மூடு தெரியும். ஆக உங்களை எதுக்காக சொல்றேன்னா, நடந்த சம்பவம் அந்த மாதிரி சம்பவம்.
அப்படி என்னப்பா சம்பவம் நடந்துச்சு?
என் வீட்டுக்கு பக்கத்துல இந்த சம்பவம் நடந்துச்சு.
என்ன அப்படி நடந்துச்சு?
தம்பி, ஒரு புருஷன் முண்டாட்டி, நல்ல தங்கமான பையன், வசதி வாய்ப்பு, ம் அள்ளுங்கள் காரு பங்களா தோட்டம் துறவு இவ்வளவு இருக்கு.
சரி. அடடடடட.
இருந்து என்ன ஒண்ணு, அதை அனுபவிக்கிறதுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேணாமா?
என்ன பண்ண?
அது இருந்தா தானே குடும்பம்.
ஆஹா.
அவனும் எவ்வளவோ முயற்சி பண்ணான்ப்பா. பார்க்காத டாக்டர் இல்லை, வைத்தியம் இல்லை, போகாத கோயில் குளம் இல்லை.
ஏப்பா பத்து வருஷமா குழந்தை இல்ல, பத்து வருஷமா குழந்தை இல்ல.
என்னப்பா? ஆமாடா.
ஆமா, நீங்க பக்கத்து வீட்டுல இருந்துமா?
இப்ப நீ என்ன சொல்ல வர்ற? நீங்க பக்கத்து வீட்டுல இருந்தோமான்னா நான் என்னமோ இதே புள்ள கொடுக்குற மிஷின் மாதிரி கொடுத்துக்கிட்டு.
அப்பா உங்க பிள்ளை நான் அப்படி தப்பா சொல்லுவேனாப்பா? உங்களுக்கு தெரியாதா டாக்டரா? உங்களுக்கு தெரியா?
I am sorry my son, உன்னை தப்பா நினைச்சிட்டேன்.
சரிப்பா சரிப்பா இருக்கட்டும்.
நானும் பல கோயில்களுக்கு கூட்டிட்டு போனேன், பல டாக்டர்கிட்ட கூட்டு போனேன்.
ஏப்பா அவங்க புருஷன் கூட்டிட்டு போக மாட்டாரா?
டேய் எடுவட்டோட அவன் முண்டாட்டி கூட்டு போலடா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் கிறுக்கு பல கிறுக்கு பல பல கோயில்கள் கூட்டு போய், ஆனா அவன் கும்பிட்ட சாமியெல்லாம் கைவிடாம பத்து வருஷம் கழிச்சு ஒரு ஆம்பளை பிள்ளை லட்டு மாதிரி பிறந்துட்டான்.
ஆ ரெண்டு சரி சரி. ஆ ஆ எப்படிப்பா?
லட்டு மாதிரி இருக்கிறது.
உருண்டையா இருந்துச்சோ?
நீ மூடுறா.
லட்டு உருண்டை.
ஒரு பேச்சுக்கு அழகா இருந்துச்சு லட்டுமா. நல்ல வேளை வாழைப்பழமா இருந்துச்சுன்னா நீட்டமா இருக்கணும். எப்போ உனக்கு நல்ல அழகான ஒரு பொம்பளை ஆம்பளை புள்ள பிறந்துட்டான்.
சரி சரி சரி.
பார்த்தா சந்தோஷம் தாங்கல அப்பனுக்கு.
ஆ அடடா,
ஊரே திருவிழா. பார்த்தா சீரியல் செட்டு தாரா லம்பட்டம் மேல தாளம், ஒரு பக்கம் நாடகம், ஒரு பக்கம் கரகாட்டம், ஒரு பக்கம் சீட்டாட்டம், ஒரு பக்கம் பித்தலாட்டம், அப்படி நொறுக்குறாங்க.
அதுவுமா? ஆ
ஆம்பளையால் பூரா இப்படி கொண்டாடுறான். ரெண்டே ரெண்டு பொம்பளையால் இந்த பிறந்த பிள்ளையை பார்க்க ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கு.
ஆ போயிருக்கு.
போன மூதேவிக்கு பிள்ளையை பார்த்துட்டு இப்படி சக்கரை தண்ணியை தொட்டு வச்சுட்டு பேசாம வரணும் இல்ல.
வரணுமா இல்லையா?
இவங்க பிள்ளைய வர்ணிச்சிருக்காங்க.
எப்படி?
என்ன ஆச்சரியம், சிங்கக்குட்டி பிறந்துருச்சுடா, சிங்கக்குட்டி பிறந்துருச்சு. கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் கழிச்சு பிறந்த பையன் அப்படியே சித்தப்பனை உரிச்சு வச்சிருக்கான்னு சொல்ல
ஆஹா, ஆ அது சரி. மாலை வாங்க போ.
இழுக்குது. ரொம்ப நன்றியா. மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்பு உள்ளம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி வணக்கம். இது ஏன் சொல்ல வந்தேன்னா, இந்த மாதிரி குழப்பத்தை இழுத்து விடக்கூடாது.
ஆ ஆஹா
ஏன்னா பத்து வருஷம் கழிச்சு பிறந்த பையனை சித்தப்பு மாதிரியே இருக்குன்னா அப்பனுக்கு சந்தேகம் வருமா வராதா? பிறந்த உள்ள மைதா மாவு பொம்மை கணக்கா கிடக்க.
கிடக்கும். ஆ
ஒரு வயசு ரெண்டு வயசு ஆனாதான் மூக்கு முகரம் நம்மள மாதிரி இருக்கா, ஏத்து வீட்டுக்காரமா இருக்கான்னு நமக்கே தெரியும்.
நமக்கே தெரியும்.
பிறந்த உடனே சித்தப்பமா இருக்குன்னா டவுட் வருமா வராதா?
டவுட் வரதானே செய்ய.
அந்த மாதிரி பிரச்சனையை இழுத்து விட்டுற கூடாதுன்னு தான் உங்களுக்கு தாய்மார்களுக்கு ஒரு வணக்கம்.
ஆ தாய்மாரே உங்களுக்கு வணக்கம். உங்க தயவிருந்தா கூட்டம் நல்லா நடக்கும். தாய்மாரே உங்களுக்கு வணக்கம்.
உங்க தயவு இருந்தா கூத்து நல்லா நடக்கும். ஒண்ணு கொண்டு பேசிக்கிட்டு ஊர் புரணி பேசிக்கிட்டு ஜாட செஞ்சா மாறிப்பிடும் கணக்கு. நாடகத்தின் அமைப்பு கிராமத்தார்கள் பொறுப்பு நல்லா தான் நான் நடிப்பேன் நடிப்பு, ரொம்ப நல்லா தான் நான் நடிப்பேன் நடிப்பு.
நான் நடிக்கணும் நடிக்கணும் விடிய வர, நீங்க முழிக்கணும் முழிக்கணும் முடியும் வர. நான் நடிக்கணும் நடிக்கணும் விடிய வர, நீங்க முழிக்கணும் முழிக்கணும் முடியும் வர.